வணக்கம், நான் உங்கள் ரமேஷ். உங்கள் அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. அப்படியே வாங்க, வீடியோ முழுவதையும் பார்த்துட்டு வந்துடுவோம்.
இப்போ நம்ம வந்து நம்மளோட பண்ணையில் மேலே ஆடு வளர்த்துட்ருக்காங்க பரண் போட்டு. இப்போ பண்ணைக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் பேஸ் மெத்தடாக ஒரு ட்ரையலாக கோழி வளர்த்துட்ருக்கோங்க. கோழி வந்து கம்மியாக தான், ஒரு பத்து குஞ்சு தான் வாங்கி விட்ருக்கோம். இது எப்படி வளருது, எப்படி நம்ம பராமரிக்க முடியுமா அப்படின்னுங்கிறதுக்காக ஒரு பத்து கோழி குஞ்சை வாங்கி வள விட்டுருக்கோம். நல்லா தான் விட்டுருக்கோம். இந்த கோழி பண்ணைக்கு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ரொம்ப நிறையாலாம் செலவு பண்ணலங்க, கம்மியாக தான் செலவு பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த மீன் பழைய வலை இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம வந்து பயன்படுத்தியிருக்கோம். ஏன்னா எல்லாமே வெல்டு மெஸ்ஸில் போட்டு நல்லா பக்காவாக ரெடி பண்ணலாம். நம்ம பக்காவாக ரெடி பண்ணி பண்ணலாம். இப்போதைக்கு நம்ம ட்ரையல் பஸ்ஸில் தானே பண்ணுறோம். அதுக்காக வந்து சுற்றிலும் கோழி கு குஞ்சு தான் வெளியில், நாட்டுக்கோழி வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு சுற்றிலும் அந்த மீனோட பழைய வலை, மீன் மலை பழைய வலையை தான் வாங்கி சுற்றிலும் கட்டி வச்சு உள்ளே வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி இந்த கோழி வளர்க்கும்போது பாம்பு தொல்லை வருமே, பாம்பு வந்துடும் அடிக்கடி, அதனால் வேண்டான்ற மாதிரி கோழியெல்லாம் வளர்க்க வேணாம் அப்படின்ற மாதிரி தான் வீட்டில் சொன்னாங்க. அப்புறம் அதுவும் நம்ம யூடியூப்லலாம் பார்த்தோம், பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தோம். அவங்க அதாவது யூடியூப்பில் பார்த்தம்போது, நீங்கள் இந்த மாதிரி வலை கட்டும்போது வலைக்கு கீழே ஒரு மூணு அடிக்கும் கீழே, அதாவது கீழே வந்து கட்டும்போது ஒரு நல்ல, அதாவது சின்ன வலையாக இருக்கும். அது அதுவும் மீன் வலைன்னு தான் சொன்னாங்க. சின்ன வலையாக இருக்கும். ஆமாம், அது ரொம்ப நெருக்கம் அதிகமாக இருக்கும். பார்த்தா பார்த்தீங்கன்னா தெரியும், இது மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும் அந்த வலை. இது மாதிரி வலையை தான் கீழே கட்டி விட்டுருங்க, பாம்பு வந்தால் மாட்டிக்கும் அப்படின்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே தான் நம்ம கட்டியிருந்தோம். கட்டி ஒரு பத்து நாளுக்குள்ளேயே ஒரு பாம்பு, ரொம்ப பெரிய பாம்புன்னு சொல்ல முடியாது, மீடியமான வந்து பாம்பு மாட்டிக்கிச்சிங்க. ஓகே, அவங்க சொன்னது உண்மை தான் போல், கரெக்டாக தான் இருந்துச்சு. ஆனால் அதை நம்ம வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம். பாம்புன்னா படையை நடுங்குங்கும் போது நமக்கு மட்டும் என்ன, அதை வந்து அப்புறப்படுத்துறதுல தான், அடித்து வெளியே எடுக்கிறதுல தான் ஆர்வமாக இருந்தோமே ஒழிய அதை வீடியோ எடுக்காமல் விட்டுட்டோம். அப்புறமே இறந்து இப்போ தூக்கி போட்ட பிறகு அதை போய் என்ன செத்த பாம்பு எங்கே எடுத்து வீடியோ எடுத்து போகிறது அப்படிங்கிறதுனால நம்ம அந்த வீடியோ எடுக்கலை. அதனால் அந்த மாதிரி பாம்பு தொல்லைக்காக பார்த்திங்கன்னா அந்த வலை கட்டுறது நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சரி ரைட்டு, அதான் ட்ரையல் பஸ்ஸில் தான் வந்து கோழி குஞ்சை வளர்க்குறோம். அது நல்லா ஓரளவுக்கு மூவ் ஆகிருந்துச்சுன்னா அதை அப்படி கண்டினியூ பண்ணலான்னு தான் இருக்கோம். ஏன்னா அதுவும் ஒரு சைடு வருமானமாக போய்டும்ல. பண்ணையில் ஆட்டு பண்ணையை மட்டுமே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஆட்டோட வருமானங்கிறது வந்து இப்போதைக்கு வந்து முதலீடு தான் ஆகிட்டே இருக்கும். வருமானங்கிறது ரொம்ப, அதாவது ஆட்டோட வருமானங்கிறது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். கோழியோடைய வருமானங்கிறது கம்மியாக இருந்தாலுமே உடனடியாக உடனடி தேவைகளுக்கு நம்ம பயன்பட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த கோழி முட்டையை விற்கலாம். கோழியோட வளர்ச்சி, நாட்டுக்கோழி வளர்ச்சின்னா ரொம்ப ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே தானே வரும். அதனால் வந்து அதுலேருந்து ஒரு வருமானம் நமக்கு கிடைக்கும். அதனால தான் கோழி பண்ணையை ட்ரையல் பேஸில் பார்க்குறோம். இது நல்லா வளர்ந்துச்சுன்னா நம்ம கோழி பண்ணையும் நடத்தலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் தான் இருக்கோம். இது கோழி பண்ணைன்னா நாட்டுக்கோழி பண்ணை தாங்க, பிராய்லர் கோழி பண்ணை இல்லை. பிராய்லர் கோழி பண்ணையில் நமக்கு விருப்பமும் இல்லை. நாட்டுக்கோழி பண்ணை தான் நடத்தணும்னு ஒரு விருப்பம் இருக்குது. இது ட்ரையல் பேஸில் தான் எதாவது பண்ணிகிட்ருக்கோம். இது பாம்பு தொல்லை, மற்ற அந்த கீரி தொல்லை, இந்த மாதிரி தொல்லைலாம் இல்லாமல் அதோட தொல்லைகள் குறைவாக இருந்துச்சுன்னா அப்படி வளர்த்து பார்க்குறோம். சரியாக இருந்துச்சுன்னா இதை மேலும் விரிவுபடுத்தலாம்னு ஐடியாவில் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நமக்கு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இடம் இருக்கு இல்லைங்களா, மேலே ஷெட்டு, ஷெட்டுக்கு மேலே இருக்கிற பரண், அந்த இடம் கீழே பார்த்திங்கன்னா எல்லாம் எம்டியாக சும்மாவே தான் இருக்கும். அது வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் அதில் கோழி பண்ணையும் ட்ரை பண்ணலான்னு ஐடியாவில் தான் இப்போ ட்ரையல் பேஸில் பண்ணிகிட்ருக்கோம். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. நல்லா வந்தால் நம்ம கோழி பண்ணையும் கண்டினியூ பண்ணலாம். நம்ம இந்த இது வீடியோ போடுறதுக்கு முக்கியமான காரணமே என்னென்னா, இந்த வலை வாங்கினோம் இல்லைங்களா, வலை வந்து யூடியூப்பில் பார்த்து அதில் கூகுள் பேயில் அமௌண்ட்டு கட்டி தான் வலையை வாங்கினோம். அவங்கள்ட்ட நான் கேட்டது என்னென்னா, நூறு அடி நீளம் ஆறு அடி உயரத்துக்கு வலை தான் கேட்டிருந்தேன். அவங்க சரி நாங்கள் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு நீளம் கரெக்டாக இருந்தது, ஆனால் உயரம் பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நீங்கள் யாராவது வேலைகளை வாங்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நேரில் போங்க, இல்லை நியாயமான பார்ட்டியாக பார்த்து வாங்கணும். எப்படி பேசி வாங்கும்போது நியாயமான பார்ட்டின்னு பார்க்க முடியுங்கிறீங்களா? அதில் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்குங்க. இல்லைன்னா ஒரு நியாயமான பார்ட்டி பேசி நல்லபடியாக வாங்குங்க. என்னைய மாதிரி ஏமாந்துடாதீங்க. நான் முதல் தடவையாக இப்போ தான் ஏமாந்துருக்கேன். அது அவங்க யார் என்னன்னு அவங்க நம்ம சேனல்லையே அதை காமிக்கலாம். வேணா விடுங்க, அவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்க. அந்த நீங்களும் ஏமாறாமல் இருக்க தான் இந்த பதிவு. அதனால் பார்த்து பொருளை வாங்குங்க. ஆன்லைனில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னாவே தெரியும், வலை டே வலையில் டேமேஜ்லாம் கிடையாது. என்ன ஒன்றுன்னா உயரத்தை குறைச்சிட்டாங்க. அதை அவங்க சொல்லியிருக்கலாம், உயரம் கம்மியாக தாங்க இருக்கும் அப்படின்னா நான் இன்னொரு நூறு அடிக்கு சேர்த்து வாங்கியிருந்திருப்பேன். எனக்கு பயன்பாட்டுக்கு சரியாகவே இருந்திருக்கும். சரி ஓகே, நடந்தது நடந்துருச்சு, பார்ப்போம். நம்ம கோழி பண்ணை வந்து கோழி இப்போ கம்மியாக தான் ஒரு பத்து கோழி தான் வாங்கி விட்டுருக்கோம். நிறையா விடலான்னு பிறகு ஐடியா இருக்குது. பார்ப்போம் எப்படி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆட்டு பண்ணையெல்லாம் ஆட்டுக்குட்டி தான் வளர்த்துட்ருக்கோம். நம்ம ஆட்டு பண்ணையை நம்ம கொஞ்சம் சும்மா சுகாதார முறையில் தான் வச்சுருக்கோம். அதனால தான் பாருங்கள், நம்மளோட பசங்கெல்லாம் போயிட்டு அந்த பரனில் ஏறி உட்காந்துக்கிட்டாங்க ஜாலியாக. ஆட்டுக்குட்டிகளும் நம்ம பசங்களோடைய மிங்கிள் ஆகிட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பண்ணையை சுகாதாரமாக வச்சுக்கிட்டால் எந்த நோய் நொடியும் வராது. கீழே கொட்டுற புழுக்கையெல்லாம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போனால் அந்த புழுக்கையெல்லாம் ஆட்டு இது கோழி இரையாக எடுக்கும். அதை உடச்சி போடுறதுனால அந்த ஸ்மெல்லுலாம் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நம்ம கோழி பண்ணையை ட்ரை பண்ணியிருக்கோம். பார்ப்போம் அதோடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்ட்டு.
சரி வந்தால் நம்ம கோழி பண்ணையும் கண்டினியூ பண்ணுவோம். வீடியோ முழுசாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ரவுண்ட் பட்டனை தெரியல நம்ம லோகோ அழுத்தி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ச பக்கத்தில் இருக்க ரிலேட்டட் வீடியோ பார்த்து நம்மளுடைய சேனலில் பாரு அடுத்த வீடியோவும் பாருங்கள். நன்றி.